அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷப லக்ன நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான சங்கடங்களை ரிஷப லக்ன நேயர்கள் சந்திச்சிருப்பீங்க. மேஷமாக இருக்கட்டும், மிதுனமாக இருக்கட்டும், கடகமாக இருக்கட்டும், கும்பமாக இருக்கட்டும், இந்த நாலு ராசிக்காரங்களும் ரிஷப லக்னத்தில் பிறந்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை ஆட்டி வைக்கிற மாதிரி இருந்துருங்க. போராட்டம், மனக்கவலைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் ரிஷப லக்னம் துலாம் ராசி, ரிஷப லக்னம் தனுசு ராசின்னா வாழ்க்கை வாழ முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டு இருப்பாங்க. மனசுல ஒரு தெளிவு இருக்காது, ஒரு பயம் இருக்கும், வாழ்க்கை ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். முள் வேலியில படு படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம பைத்தியம் ஆயிட்டோமோ, எதுக்கு இங்கே அலைகிறோம் என்று தெரியாமல் கொண்டு கிறுக்குத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. பிறையை குறை சொல்ல முடியாது. தன்னுடைய வாழ்க்கை ஏதோ போகுது, ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வேதனைகள், வலிகள் அதிகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல தருணம், நல்ல ஒரு விஷயம் நடக்காதா அப்படின்னு ஒவ்வொரு ரிஷபரா லக்ன நேர்களும் எதிர்பார்த்து கொண்டுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மாற்றம், அப்படி ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாழ்க்கையை கண்டிப்பாக ரிஷப லக்ன நேர்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் சொல்ல போகிறேன். ஒன்று, எந்த லக்னம் அப்படிங்கிறது முக்கியம், என்ன ராசிங்கிறது முக்கியம். ஜாதகத்தில் தசா புத்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருவருக்கு கோச்சாரம் நல்லா இருக்குது, சுயஜாதக கட்டம் நல்லா இருக்குங்கிறத விட அந்த தசா புத்தி நல்லா இருக்கும். உங்களை ஜெயிக்க வைக்கும் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரிஷபராசி நேர்களுக்கும் நிறைய கோவில் போட்டிருந்தேன். நிறையா ரிஷபராசி நேர்கள் என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, சார் இந்த கோவிலுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிட்டிவாக இருக்குது, ஆனால் இன்னமும் ஏதோ மனசுக்குள்ளே உறுத்துது, இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு போகும்போது ஒரு முப்பது பர்சன்ட் பாசிட்டிவ் கொடுக்கும், இன்னும் ஒரு சில பேருக்கு வைப்ரேஷன் மூலியமாக ஐம்பது சதவீதம் பாசிட்டிவ் கொடுக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் நூறு பர்சன்ட் பாசிட்டிவ் வேணும்னா என்ன செய்யணும்? தசாநாதன் தசா புத்தி தான் ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். இப்போ மேஷ ராசிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், டைம் நல்லா இருக்குது, குரு ரெண்டில் இருக்காரு, பதினொன்றில் சனி பகவான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு என்னமோ லைஃப் பெரிய மாற்றம் இருக்காத மாதிரியும் ஏதோ சுமாராக போகிற மாதிரி இருக்கும். கடகராசினியர்களுக்கு பதினொன்றில் குரு பகவான் இருக்கும், பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். இன்னும் அப்படியே தான் இருக்குது, அஷ்டம சனியனை போட்டு வாட்டுது, ஒரு எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டேன், திருமண வாழ்க்கை இன்னும் மாறவே இல்லை அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. அப்போ இந்த காரணம் எங்கேருந்து வருது, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி தான். ஒரு மூன்று துலாம் ராசினியர்கள் திருத்தணி கோவிலுக்கு போயிட்டு வராங்க. ரெண்டு பேருக்கு சூப்பராக இருக்குது, ஒருத்தங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்சே இல்லை. அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா அவங்க தசா புத்தி தான். இப்போ ஒருத்தங்களுக்கு அஷ்டமாதிபதி தசை புத்தி இல்லை ஆறாம் அதிபதி தசை புத்தி நடந்ததுன்னா என்ன செஞ்சாலுமே சரி அவங்களுக்கு ஒரு மாற்றம்ங்கிறது பெரிய லெவலில் இல்லாமல் இருந்தது. சரி, அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திற்கான கோவிலை கண்டுபிடிக்கணும். இந்த லக்னக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போனால் லைஃப் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும், இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் மேஷ ராசி ரிஷப லக்னம் அப்படின்னா இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த லக்னத்திற்கான கோவில்கள் செல்லும் போது இன்னமும் எழுபது சதவீதம் கண்டிப்பாக ஒரு பூஸ்டப் கிடைக்கும்னு நம்பலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக கொடுக்கும், ஒரு அதிர்ஷ்டம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட் மூலியமாக தான் நான் அடுத்தடுத்து நிறையா வீடியோ போட முடியுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஸ்தலம் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் மேஷ ராசியாக இருக்கிறீர்கள், ரிஷப லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த கோவிலுக்கு வியாழக்கிழமை செல்ல வேண்டும். நீங்கள் ரிஷப ராசி ரிஷப லக்னம்னா வெள்ளிக்கிழமை போகணுங்க. ரிஷப லக்னம் மிதுன ராசி அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போக வேண்டும். ரிஷப லக்னம் கடக ராசி அப்படின்னா திங்கக்கிழமை போக வேண்டும். ரிஷப லக்னம் சிம்ம ராசி அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை செல்ல வேண்டும். ரிஷப லக்னம் கன்னி ராசியாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை போகணும். ரிஷப லக்னம் துலாம் ராசியாக இருந்தால் வெள்ளிக்கிழமை செல்ல வேண்டும். ரிஷப லக்னம் விருச்சிக ராசி அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செல்ல வேண்டும். ரிஷப லக்னம் தனுசு ராசியாக இருக்கும் புதன்கிழமை செல்ல வேண்டும். ரிஷப லக்னம் அதே நேரத்தில் மகர ராசியாக இருந்தால் சனிக்கிழமை செல்லணும். ரிஷப லக்னம் கும்ப ராசியாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை செல்ல வேண்டும். ரிஷப லக்னம் அதே மாதிரி நீங்கள் மீன ராசியாக இருப்பின் நீங்கள் செல்ல வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தாங்க. ஸோ இந்த மாதிரி டேவை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் விருச்சிக ராசி ரிஷப லக்னம். நீங்கள் விருச்சிக ராசிக்காக எந்த கோவில் போயிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோயில் போயிட்டு வந்திருப்பீங்க. இது உங்களுக்கு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் பாசிட்டிவாக இருந்திருக்கும். இப்போ நீங்கள் ரிஷப லக்னம் அந்த லக்னத்திற்கான கோவில் போகணும். ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது அதிபதி. அதே சுக்கிரன் ஆறாம் வீட்டு அதிபதியும் அவர்தான். அப்படின்னு இருக்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு லாபமும் கொடுப்பார், நஷ்டமும் கொடுப்பார். அதே மாதிரி ரிஷபராசிக்கு குரு திசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குரு லாபஸ்தானாதிபதி, அதே நேரத்தில் அஷ்டமாதிபதியும் குரு பகவான் தான். குரு பகவானுடைய தசா புத்தி அவங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இருக்காது. திடீர்னு ராகு திசை ஓஹோன்னு இருக்கும் ரிஷப லக்னத்துக்கு. காரணம் சுய ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காருங்கிறத பொறுத்து. சூரிய திசை சூப்பராக இருக்கும், சந்திர திசை அருமையாக இருக்கும், சனி திசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதே சனி திசையில் மாரகாதிபதி திசையும் வர்றதுனால அப்பா அம்மாவோட ஹெல்த்தையும் ரொம்ப அதிகமாக ரிஷப லக்ன நேர்கள் பார்த்துக்கணும். ரிஷப லக்ன நேர்களுக்கு செவ்வாய் திசை ஒரு இடத்துல சாதகமாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, வீடு கட்டுறீங்க, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, கூட சொத்து தகராறுகள் வருவதற்கும் வாய்ப்புகளும் உண்டு. So positivity up and down இந்த தசாபுத்தியை பொறுத்து தான் மாறும். ஒருவருக்கு சனி பகவானுடைய ஏழரை சனி முடிஞ்சிருக்கும். எக்ஸாம்பிள் இப்போ தனுசு ராசி எடுத்துக்கோங்களேன், ஏழரை சனி முடிஞ்சிருக்கும். இருந்தாலும் பிரச்சனை பயங்கரமாக நடந்துகிட்டே இருக்கும். என்ன என்ன ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, எனக்கு ஏன் பிரச்சனை இன்னும் நடக்குதுன்னு கேட்குறவங்களுக்கு ரிஷப லக்னமாக இருப்பின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு குரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அடி அடின்னு அடிக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி யாரு? குரு. இல்லை சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா ஆறாம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிரன். ஸோ அப்போ தசாபுத்தி தான் ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அந்த தசாபுத்திக்குன்னு ஒரு வீடியோ நான் தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. இப்போதைக்கு லக்னத்தை மட்டும் சரி பண்ணுவோம். ஏன்னா லக்னத்திற்கு உண்டான கோவில் போகும்போது நிறைய ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத நான் அனுபவபூர்வமாகவே தெரிஞ்சிருக்கேன். இந்த ரிஷப லக்ன நேர்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வந்து மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, கடக ராசியாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி, மேச ராசி, துலாம் ராசி, எந்த ராசியாக இருந்தும் ரிஷப லக்னமாக இருந்தால் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டு வந்தால் போதும். உங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ்னஸ், அவ்வளோ ஒரு சேஞ்ச், அவ்வளோ ஒரு நம்பிக்கை, நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லாங்க. இதை அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்கள் பல பேர் இருக்கலாம், ஆனால் செஞ்சவர்கள் சிலர் தான். போயிட்டு வந்துட்டு சூப்பராக இருக்குது, எனக்கு ஒரு முப்பது பர்சன்ட் பாசிட்டிவ் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஒரு சில பேருக்கு திருமணம் நடந்திருக்கு, ஒரு சில பேருக்கு வாரா கடன் தீர்வு ஆகிருக்கு, ஒரு சில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா தம்பதிகள் ஒற்றுமை அதிகமாயிருக்காங்க, ஒரு சில பேருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் சரியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு நான் திரு சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஆத்மநாத சுவாமி கோயிலுங்க.
இந்த ஆத்மநாத சுவாமி கோவில் அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் பர்டிகுலராக ரிஷப லக்னம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கோவில் ரொம்ப நல்லா தெரியும். நிறைய நுணுக்கங்கள் தெரிந்த விஐபிக்களாக இருக்கட்டும், நிறைய நுணுக்கங்கள் தெரிந்த நபர்கள், ஜாதகம் அதிகமாக படிப்பவர்கள், புராணங்கள், ஓலை, இதிகாசம் தெரிந்தவர்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுடைய தல வரலாறுலேருந்து அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இந்த கோவிலுக்கு நீங்கள் எந்த ராசியாக வேணா இருக்கலாம், ரிஷப லக்னமாக இருந்தது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, இந்த கோவில் போயிட்டு வந்து பாருங்களேன், பா நிம்மதியாக இருக்குங்க, எனக்கு இவ்வளோ சேஞ்ச் நடந்துங்க, இவ்வளோ பாசிட்டிவிட்டி நடந்துங்கன்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் போடுவீங்க. அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான கோவில். ரெண்டு மூணு பேர் போயிட்டு வந்து நல்ல சேஞ்ச் கொடுத்துருக்காங்க. திருப்பி சொல்கிறேன், புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய திருப்பெருந்துறை பெருந்துறையில் இருக்கக்கூடிய ஆத்மநாத சுவாமி கோவில், சிவபெருமான் வழிபட்ட ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை ஒரு பாசிட்டிவான தரம். இங்கே கூடிய இறைவனை வணங்கி வாருங்கள். இது ஒரு அக்னி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவார பாடிய ஸ்தலம். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான வைப்ரேஷன் உள்ள கோவில்னு சொல்லலாம். ரிஷப லக்ன நேயர்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி வழிபட்டு வாருங்க, உங்கள் வாழ்க்கையில் வளம் உண்டாகுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் ரிஷப ரிஷப லக்ன நேயர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ அற்புதமான வீடியோவை பதிவு பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.